வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம் பிளஸ் தேங்க்ஸ் கிவிங் அண்ட் சக்ஸஸ் மீ டிஎன்ஏட படத்தோட உண்மையிலே இந்த ஃபீலிங்கே வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் ஒரு நல்ல ஃபீலிங்காக இருக்கு இது நாங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் இந்த படத்துல வேலை செய்யும்போது இந்த ஒரு தருணத்துக்கு தான் நாங்கள் எல்லாருமே வேலை செஞ்சோம் இந்த சக்ஸஸ் மீட்ல எல்லாருமே உட்காந்து பேசணும் அப்படின்னு சொல்லி ஸோ இட் ஃபீல்ஸ் கிரேட் டு பி அ பார்ட் திஸ் அண்ட் முக்கியமாக சொல்லணும்னா நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஷூட்டிங் போகும்போது ஒரு நல்ல படம் எடுக்கிறோங்கிற ஒரு நம்பிக்கையில தான் போனோம் இந்த படம் எப்படி போய் ரீச் ஆகும் அதெல்லாம் நாங்கள் யாருமே யோசிக்கல இது இவங்களுக்காக எடுக்கிறோம் இது அவங்களுக்காக எடுக்கிறோம் அந்த மாதிரி எந்த தாட்ஸுமே இல்லாமல் ஒரு நல்ல படம் எடுப்போம் ஒரு ஆனஸ்டான ஒரு படம் எடுப்போங்க அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் சேர்த்துக்கு போனோம் அண்ட் படம் முடியும் போது வி கன்வின்ஸ் தட் ஓகே எங்கேயோ வி டிட் அ குட் ஜாப் அப்படின்னு சொல்லி ஒரு கன்விக்ஷன் இருந்தது பட் போன வெட்னஸ்டே வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ஒரு ப்ரெஷ்ஷோ இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க சரி எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்கிறது ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டில் இருந்தோம் அன்னைக்கு நான் வந்து தியேட்டரில் பார்க்கும்போது ரொம்ப நர்வஸா இருந்தேன் என்னடா நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன் நோபடி இஸ் ரியாக்டிங் எல்லாருமே கொஞ்சம் குயிட்டா இருக்காங்களே என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிச்சிருந்தேன் பட் படம் முடிச்சு ஒரு ஐ திங்க் ஒரு டூ த்ரீ செகண்ட்ஸ் கழிச்சு எல்லாரும் நின்று கை தட்டினாங்க ஐ திங்க் தட் வாஸ் ஒன் மூமெண்ட் தட் ஒரு மாதிரி ஃபுல்ஃபில்லிங்கான ஒரு மூமெண்ட்டாக இருந்தது அண்ட் எல்லாரையும் சந்திச்சு எல்லார்கிட்டயும் பேசும்போது ஒவ்வொருத்தர் மூஞ்சிலையும் ஒரு ஒரு சந்தோஷம் அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க எல்லாருமே அவ்வளோ என்கரேஜிங்கா பேசினாங்க சோ முக்கியமா வந்துட்டு ஐ திங்க் தட் வாஸ் தஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன சொல்றது ஒரு சின்ன நம்பிக்கை எங்களுக்கு கொடுத்தது சரி ஓகே நாங்க எடுத்த படம் பிரசுக்கும் ரெசுனேட் ஆகுது அப்படின்னு சொல்லி அண்ட் இப்போ எங்க போனாலும் நியூ திங் நியூ திங் கிடையாது இது எப்பவுமே இருந்தது தான் பட் வேர்ட் ஆஃப் மவுத் வேர்ட் ஆஃப் மவுத் அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலயும் சொல்றாங்க ஸ்டார்ட் டாக்கிங் அபவுட் அண்ட் தட் இது ஒரு நல்ல படம் போய் பாருங்க அப்படின்னு சொல்லி பட் அது தான் அந்த வெட்னஸ் டே தான் அந்த வெட்னஸ் டே முடிச்சுட்டு முடிச்சிட்டு நீங்க எல்லாருமே எங்க படத்தை உங்க படமா ஆக்குனது வந்துட்டு இட் கேவ் அ பிக் பூஸ்ட் அண்ட் அந்த வேர்ட் ஆஃப் மவுத்னால தான் இன்னைக்கு வந்துட்டு ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபிலிமா இருக்கு அப்படின்ற உண்மையிலே ரொம்ப ரொம்ப நன்றி நம்புறேன் அண்ட் அதுக்கு முக்கியமாக நான் நன்றி சொல்லிக்கிறது பிரெஸ் அண்ட் மீடியா ஸோ தேங்க்யூ ஸோ மச் தேங்க்ஸ் ஃபார் ஆல்வேஸ் சப்போர்ட்டிங் ஆர் ஃபிலிம்ஸ் அண்ட் நல்ல படத்தை சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அண்ட் பொதுவாக வந்துட்டு இந்த மாதிரி தியேட்டர் விசிட்ஸ் எல்லாம் போவோம் இல்லைங்களா இந்த லாஸ்ட் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் வந்து நாங்கள் போனோம் மற்ற தியேட்டர்ஸ்க்கெல்லாம் போய் விசிட் பண்ணிட்டு இருந்தோம் ஸோ ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் நடந்தது தியேட்டரில் சோ எல்லாரையும் மீட் பண்ணி பேசும்போது எல்லாருமே சந்தோஷமா பேசுனாங்க இதே சேர்த்து மூவிஸ் நைஸ் சடனா ஒருத்தருக்கு மட்டும் என்ன பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு எங்க அம்மாவோட வயசு இருக்கும்னு நினைக்கிறேன் அங்கேருந்து அங்க கூப்பிட்டுட்டே இருந்தாங்க நான் பார்த்தேன் அவங்கள பட் ஒரு ஒரு ரெண்டு மூணு போட்டோ எடுத்துக்கிறதுக்காக அட்ஜஸ்ட் செகண்ட்ஸ் அதுக்குள்ள அவங்க ஹஸ்பண்ட் வந்து உடனே ஷோல்டரை புடிச்சிட்டு வாங்க வாங்க கூப்பிடுறாங்க கூப்பிட்டு அந்த பக்கம் போன அவங்க என்னன்னு தெரியல என்ன பார்த்த உடனே இப்படி கட்டி புடிச்சாங்க கட்டி பிடிச்சிட்டு தான் பையனுக்கு முத்தம் கொடுக்குற மாதிரி என் கண்ணத்தில் ஒரு முத்தம் கொடுத்தாங்க ஹக் ரியலி ஒரு முத்தம் கொடுத்துட்டு நான் அப்படியே பார்த்தேன் பார்த்த உடனே அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க எனக்கு என்னடா இவங்க அழுகுறாங்களே அப்படின்னு சொல்லி பார்த்தேன் பட் அவங்க சொன்ன விஷயம் வந்து என்ன சொன்னாங்கன்னா இந்த மாதிரி என்னமோ தெரில தம்பி படம் பார்த்தேன் ரொம்ப நல்லா இருந்தது படம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கேன் அண்ட் இந்த வெற்றி வந்துட்டு எனக்கு சந்தோஷம் கொடுக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஸோ இட் ஃபெல்ட் ரியலி நைஸ் அந்த ஒரு விஷயம் எனக்கு கேவி சம்திங் டு திங்க் கேண்ட் ஒவ்வொரு தியேட்டரு நாங்கள் போய் விசிட் பண்ணும்போது அவங்க எல்லாருமே வந்து என்கிட்ட பேசும்போது எப்படி பேசுகிறாங்கன்னா இந்த படத்தோட வெற்றி அஃப்கோர்ஸ் இட் இஸ் இம்பார்ட்டன்ட் டு ஆல் ஆஃப் அஸ் அண்ட் என்னோட இப்போ மீ பீங் அன் ஆக்டர் ஃபார் எவ்ரி ஒன் ஆஃப் அஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் பட் இந்த படத்தோட வெற்றி வந்து அவங்களோட வெற்றி மாதிரி அதை வந்து கொண்டாடினது வந்துட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அண்ட் ஐ திங்க் தட் இஸ் கிவன் அஸ் அ பிக் பூஸ்ட் அண்ட் அஃப்கோர்ஸ் நாங்க வந்துட்டு நல்ல படம் தான் அங்க எடுத்தோம் பட் அதை வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கிட்டையும் போய் பேசி அதை வந்துட்டு ஒரு ஒரு நல்ல ஒரு பெரிய படம் ஆக்குனது ஐ திங்க் இட்ஸ் தி ஆடியன்ஸ் பட் ஒரு விஷயம் மட்டும் நான் கான்பிடென்டா சொல்ல முடியும் இந்த தருணம் இந்த வெரி செகண்ட் நாளைக்கு என்னன்னு எனக்கு தெரியல பட் இந்த தருணம் இந்த வெரி செகண்ட் ஐ ஆம் தாப்பியஸ்ட் மேன் ஆஃப் த வேர்ல்ட் ஒரு நல்ல படம் தான் எடுத்தோம் அதை வெற்றி படம் ஆக்குனது மீடியா அண்ட் ஆடியன்ஸ் தான் ஸோ அதுக்கு நான் எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது ஸோ தேங்க்யூ சோ சோ மச் ஃபார் மேக்கிங் திஸ் ஹாப்பி அண்ட் டிஎன்ஏ வந்துட்டு ஒரு நல்ல இடத்தை போய் சேர்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நான் சொல்லிக்கிறேன் அண்ட் இதெல்லாம் தாண்டி என்னோட டீம் பத்தி நான் சொல்லிணேன் ஃபர்ஸ்ட் நெல்சன் சார் நெல்சன் சார் பத்தி ஃபர்ஸ்ட் மீட்டிங்லேயே அவரு வந்து என்கிட்ட என்ன சொன்னார்னா டிஎன்ஏ அப்படின்னு சொல்லி கதை சொன்னார் ஐ ஹவ் ஸ்போக்கன் அபவுட் த ஃபிலிம் அண்ட் எவ்ரி திங் பட் அவர் என்னன்னா ஒன் வேர்ட்ல நான் நெல்சன் பத்தி சொல்லணும்னா ஐ திங்க் தட் அண்டர் ப்ராமிசஸ் அண்ட் டெலிவர்ஸ் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுவேன் என்றைக்குமே அவர் வந்துட்டு நான் உங்கள் உங்கள் ப கெரியரில் ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய படம் கொடுக்குறேன் கொடுக்குறேன் இல்லை இல்லை ஒரு ஒரு ஹிட்டு படம் கொடுக்குறேன் ஒரு நாள் அந்த வார்த்தை வந்ததே கிடையாது அவர் என்ன என்கிட்ட சொன்னார்னா உங்கள் கெரியரில் ஒரு நல்ல படம் கொடுக்குறேன் ஒரு நல்ல படம் சேர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு சொன்னார் ஐ திங்க் வீ அச்சீவ் தட் அதுக்கு நான் மிகப்பெரிய நன்றி நான் நெல்சன் சர்க்கு சொல்கிறேன் அண்ட் அம்பேத்சர் அம்பேத்சர் வந்துட்டு ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு பேஷ்னட் ஒரு ப்ரொடியூசர் சோ அப்கோர்ஸ் ப்ரொடியூசர் வந்துட்டு வரும்போது பிசினஸ் ஆஸ்பெக்ட்ல யோசிப்பாங்க பட் ஹியர் இஸ் அ ப்ரொடியூசர் அம்பேத்கர் மீட்டிங்கை முடிச்ச உடனே எனக்கு அவர் ஃபோன் பண்ணிட்டு அவரை மீட் பண்றதுக்கு முன்னாடி மொத்த கதையும் அம்பேத்கரே சொல்லிட்டாரு இப்படி போவோம் சார் அப்படி போவோம் சார் இப்படி போவோம் சார் அப்படின்னு சொல்லி அவ்வளோ பேஷனிட்டா இருந்தாரு அண்ட் ஐ திங்க் அவரோட பேஷனாலதான் அவருக்கு அமையிற ஒவ்வொரு படமும் ரொம்ப வித்தியாசமாவும் நல்ல படங்களும் அமையுது அண்ட் ஃபாலோவிங் திஸ் ஐம் ஷியூர் அவர்கிட்ட இன்னொரு ரெண்டு படம் இருக்கு அண்ட் அந்த பட படத்தை பத்தியும் கேள்விப்பட்டேன் வெரி வெரி நைஸ் த வெரி வெரி பெஸ்ட் அண்ட் எடிட்டர் சாபு சார் நாங்க வந்து அங்க போய் படத்தை ஷூட் பண்ணிட்டு அந்த ஃபுட்டேஜ் எடுத்து தரும்போது எடிட்டேபிள் தான் ஒரு படத்தோட மேக் அண்ட் பிரேக் நடக்கும் ஏன்னா வந்து நான் நிறைய படங்கள் நான் நடிக்கும் போது பிக் ஒரு கான்பிடன் படம் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி போவோம் பட் எடிட்டேபிள் அது எங்கேயோ கொஞ்சம் மாறும் பட் ஹியர்ஸ் அ ஃபிலிம் தட் நாங்க என்ன எடுத்தோமோ அதை தாண்டி வந்து எடிட்ல வந்து பண்ணி கொடுத்திருக்கா சோ அதுக்கு மிகப்பெரிய நன்றி அண்ட் என்னோட அஞ்சு பியூட்டிஃபுல் மியூசிக் டைரக்டர்ஸ் அண்ட் சிங்கர்ஸ் அவங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் ஜிப்ரான் முக்கியமா மறக்கவே கூடாது பிகாஸ் ஜிப்ரான் சரோட ஒர்க் வந்து இந்த படத்தை எவ்ளோ பெரிய எவ்ளோ பெரிய பூஸ்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி ஆஹ் நான் பார்க்கும்போது நான் தியேட்டர்ல போய் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சது அப்கோர்ஸ் நாங்க பிரிவியூவில பார்க்கும்போது வாட் ஐ சா பட் தியேட்டர்ல பாக்கும்போது அது எவ்வளவு பெரிய இம்பாக்ட் அப்படின்னு சொல்லி நான் பார்த்தேன் மத்தபடி எங்க காஸ்ட் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் முக்கியமா பார்த்தி சார் எங்களோட டி ரொம்ப ரொம்ப சைலண்டான ஒரு பேர்சனு பேசவே மாட்டார் ரொம்ப ரொம்ப குவைட்டா இருப்பாரு நான் யோசிப்பேன் நான் எத்தனையோ கேமராமேன் கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன் அண்ட் ஐ ஒர்க் வித் த வித்ஸ்ட் ஆஃப் அவங்கெல்லாம் இருக்கும்போது அவங்க எல்லாம் என்னன்னா எங்கேயான ஒரு இடத்துல வந்துட்டு அவங்க கூல லூஸ் பண்ணுவாங்க ஏன்னா அவ்வளவு டென்ஷன் அவ்வளோ இதெல்லாம் போயிட்டு இருக்கும் பட் நான் பார்த்திசா ஒரு நாள் கூட பார்த்தது இல்லை அவர் வந்துட்டு எப்பவுமே ஒரு சிரிச்ச முகமா இருப்பாரு எப்பவுமே சைலண்டா இருப்பாரு அண்ட் ஒரு நாள் நான் வந்துட்டு வேனிட்டியில உட்கார்ந்தேன் சோ எங்ககிட்ட எங்க டீமோட ஒரு சின்ன வாக்கி வச்சிருப்போம் சேனல் வந்து அது போல சரோட வாக்கில கனெக்ட் ஆயிடுச்சு வாக்கி அந்த ஒன் ஹவர் எனக்கு செம்ம டைம் பாஸ் ஆனது எனக்கு தெரியாத நிறைய வார்த்தைகள் நான் கத்துக்கிட்டேன் அண்ட் ஒரு சில வார்த்தை இன்னை வரைக்கும் எனக்கு அர்த்தம் என்னன்னு தெரியல பட் அது தெரிஞ்சுக்கவும் விரும்பல பட் ஹேவிங் செட் அவரோட ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயின் எதுவுமே வந்து செட்டில் கொண்டு வரல பிகாஸ் இட்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இன்னைக்கு வந்து மைட் சவுண்ட் ஃபனி பட் ரொம்ப ஆக்டர்ஸ் நாங்கள் போய் பர்ஃபார்ம் பண்ணும்போது அந்த என்வரன்மெண்ட் கூட இருந்ததுன்னா வி கேன் பிரிங் த பெஸ்ட் அவுட் ஆஃப் கண்டிப்பா அந்த விதத்துல தேங்க் பாத்தீங்க சார் மத்த டவுட்ல நாங்க அப்புறம் பேசலாம் சார் அண்ட் யா எங்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ரெஜெண்ட் பிலிம்ஸ் அன்பகுமூர்த்தி சார் ஆகட்டும் திங்க் மியூசிக் சந்தோஷர் ஆகட்டும் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன் இந்த படத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஒவ்வொருத்தருக்கும் நான் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் ஏன்னா இன்னைக்கு வந்துட்டு வென் வி கெட் கால்ஸ் ஃப்ரம் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ஆஃப்டர் மூவிஸ் ரிலீஸ் இல்லையா அதுதான் உண்மையான சக்சஸ் இன்னைக்கு வந்துட்டு ஒவ்வொரு டிஸ்ட்ரிபியூட்டரும் கூப்பிட்டு பேசும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் ஐ ஹோப் அண்ட் ப்ரே தட் எவ்ரி ஒன் ஹூஸ் பின் ஃபிலிம் அவங்க எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா இதாம் இன்னும் நான் நம்புறேன் மற்றபடி ஐ திங்க் ஆஃப் கவர்ட் எவ்ரி ஒன் போஸ்டர் ஆகட்டும் சுப்பிரமணிய சிவா சார் ஆகட்டும் பாலாஜி சத்திவேல் சார் ஆகட்டும் வண்டர்ஃபுல் வித் எவ்ரி ஒன் ஆஃப் நான் ரொம்ப விஷயம் கத்துக்கணேன் இந்த படத்துல உண்மையிலே சொல்றேன் நான் அடிக்கடி இதை சொல்ல சொல்றேன் வேறு ஒரு ஒரு டூ இயர்ஸ் பேக் என்னோட பெர்செப்ஷன் ஆப் சினிமா கொஞ்சம் மாறின மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சு சினிமா கொஞ்சம் மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு நான் வந்து அப்படின்னு மை செல்ஃப் அண்ட் அதோட வந்துட்டு மொதல் ஸ்டெப் வந்துட்டு டிஎன்ஏ படம் அண்ட் மேலும் மேலும் ஐ திங்க் எவ்ரி ஃபிலிம் ஆஃப் மைண்ட் வந்து ஒரு தியேட்டர்க்கல் எஸ்பீரியன்ஸா கண்டிப்பாக இருக்கணும்ன்றது ஒரு கான்சியஸ் எஃபர்ட் நான் எடுப்பேன் நம்புகிறேன் திஸ் ஜஸ்ட் மெனி திங்ஸ் டு கம் படம் பார்த்து அப்ரிஷியேட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அண்ட் பார்க்க போறவங்களுக்கும் பார்க்காதவங்களுக்கும் பிளீஸ் கம் அண்ட் வாட்ச் இட் இன் தியேட்டர் இட்ஸ் வண்டர்ஃபுல் பிலிம் அண்ட் பிளீஸ் குட் பிலிம்யூ சோ மச் வணக்கம் ഫസ്റ്റ് ഓഫ് ഓൾ താങ്ക് യു സോ മച്ച് ബിക്കോസ് എല്ലാ പടം റിലീസ് ആകുമ്പോൾ ഒരു പേടി കാണും റിലീസാവുമ്പോൾ ആൾക്കാർക്ക് ഇഷ്ടാവോ ഇല്ലയോ എന്ന് പക്ഷെ ഇതിന്റെ പ്രിവിഷ്യൂ വെച്ചപ്പം അതിൻ്റെ റെസ്പോൺസ് കിട്ടിയപ്പോൾ ഞാൻ ആക്ച്വലി വീട്ടിൽ പോയിട്ടൊന്നും ഉറങ്ങി ആക്ച്വലി സ്ലീപ്പ് ആക്ച്വലി ഐ വോസ് എനിക്ക് ഉറങ്ങാൻ പറ്റുന്നില്ല എന്ന് ഞാൻ രണ്ടു മണിക്കായി കോൾ നെൽസൺ സർ ആൻഡ് ആം ലൈക്ക് ഐ എം ഗെറ്റിംഗ് സോ മെനി മെസ്സേജസ് എനിക്ക് ഉറങ്ങാൻ പറ്റുന്നില്ല ഐം സോ ഓവർവെൽ സോ താങ്ക് യു സോ മച്ച് ഫോർ ഓൾ ദ ലവ് ആൻഡ് ഇപ്പം എല്ലാവരും പറയും പെർഫോമൻസ് നന്നായിട്ടുണ്ട് സോ ഐ വു ലൈക്ക് ടു ഗീവ് ദറ്റ് ക്രെഡിറ്റ് ടു മൈ ഡിറക്ടർ ബിക്കോസ് ഐ എം എ ഡിറക്ടേഴ്സ് ആക്ട് എൻ്റെ എപ്പോഴും ഞാൻ പറയും പെർഫോമൻസ് നന്നായിട്ടുണ്ടെങ്കിൽ ഇറ്റ്സ് ബിക്കോസ് ഓഫ് മൈ ഡയറക്ടർ ആ ഗൈഡൻസും ദിവ്യ എന്നൊരു ക്യാരക്ടർ എന്താണെന്ന് എനിക്ക് പറഞ്ഞു തന്നില്ല സോ താങ്ക് യു സോ മച്ച് നെൽസൺ സർ ആൻഡ് അഥർവ നമ്മൾ പറയും എല്ലാ പടത്തിൽ നിന്ന് നമുക്കൊരു ടേക്ക് അവേ കാണും ചില പടത്തിൽ അത് ക്യാരക്ടർ ആയിരിക്കും അല്ലെങ്കിൽ ആ ക്യാരക്ടർ പറയാൻ നോക്കുന്ന മെസ്സേജസ് ആയിരിക്കും പക്ഷെ എനിക്ക് ഈ പടത്തിൽ രണ്ട് ടേക്ക് അവേ ഉണ്ട് ദാറ്റ്സ് മൈ ഡയറക്ടർ ആൻഡ് അഥർവ എനിക്ക് ഒരുപാട് ഞാൻ എൻജോയ് ചെയ്തിട്ട് ഷൂട്ട് ചെയ്ത ഒരു പടമാണ് ദ ഫിലിം ഇസ് ലൈക്ക് വെരി ക്ലോസ് ടു മൈ ഹാർട്ട് അഥർവ ഭയങ്കര ബ്രില്യൻറ്റ് ആക്ടർ ആണ് ഭയങ്കര ഡെഡിക്കേറ്റഡ് ആണ് ഭയങ്കര ഫോക്കസ്ഡ് ആണ് ഐ ആം സംവൺ എനിക്ക് ഞാൻ കൂടുതൽ ഫോക്കസ്ഡല്ല എനിക്ക് കുറെ നേരം അങ്ങനെ അറ്റൻഷൻ സ്പാനിൻ്റെ ഭയങ്കര കുറവാണ് ബട്ട് ഐ ഹ് സീൻ അഥർവ ലൈക്ക് ഡിറക്ടർ പറയുന്ന കാര്യങ്ങൾ കേൾക്കും പ്രോബ്ലക് സെറ്റിൽ ഓൺ ടൈം എത്തും എല്ലാ കാര്യങ്ങളും ചെയ്യും ആൻഡ് താങ്ക് യു സോ മച്ച് ഫോർ ഓൾ ദ സപ്പോർട്ട് ഐ തിങ്ക് ദിവ്യ ഇൻകംപ്ലീറ്റ് ആയിരിക്കും വിതഔട്ട് അഥർവ ആനന്ദ് ആൻഡ് നമ്മൾ പടത്തിനെ കുറിച്ച് പറയുമ്പോൾ മൂവി ഇസ് എ കളക്റ്റീവ് തിങ് ലൈക്ക് അതിൽ ഡയറക്ടർ ഡി ഒ പി അല്ലെങ്കിൽ ആക്ടേഴ്സ് മാത്രമല്ല എഡിറ്റേഴ്സ് അതിൽ അസിസ്റ്റന്റ് ഡയറക്ടേഴ്സ് ഉണ്ട് ആർട്ട് ഡിപ്പാർട്ട്മെന്റ് ഉണ്ട് പ്രൊഡക്ഷൻ്റെ ആൾക്കാരുണ്ട് നമ്മളുടെ അടുത്ത് നമ്മൾ ടയർഡായി നിൽക്കുമ്പോൾ നാരങ്ങ വെള്ളം അല്ലെങ്കിൽ ടീ കൊണ്ടുവന്ന് തരുന്ന അണ്ണന്മാരുണ്ട് സോ ഐ വുഡ് ലൈക്ക് ടു താങ്ക് ഈച്ച് ആൻഡ് എവറി വൺ ഡി എൻ എഡ് സക്സസ് ഇസ് ബിക്കോസ് ഓഫ് ദോസ് പീപ്പിൾ ഓൾസോ ആൻഡ് ഓഡിയൻസ് വരെ ഞങ്ങളുടെ മൂവി നല്ലതാണെന്ന് എത്തിച്ചത് ആണ് സോ താങ്ക് യു സോ മച്ച് ഫോർ ഓൾ ദ ലവ് ആൻഡ് സപ്പോർട്ട് ഇറ്റ് ആക്ച്വലി മീൻസ് ഇറ്റ് മീൻസ് എ ലോട്ട് ബിക്കോസ് ചെറിയ നമ്മൾ പടം ബിഗ് ബഡ്ജറ്റ് മൂവീസ് ആണെങ്കിൽ അത് പെട്ടെന്ന് ഓഡിയൻസ് വരെ എത്തും നമുക്കത് കൂടുതൽ എന്താ പറയുക അതിന് ചെയ്യേണ്ടി ഒന്നും ആവശ്യം വരാറില്ല പക്ഷേ ഇന്നത്തെ പടങ്ങൾ നമ്മൾ എടുക്കുമ്പോൾ ആക്ച്വലി പ്രെസ്സിന്റെ നമുക്ക് കുറെ സപ്പോർട്ട് കിട്ടിയാലാണ് അത് ഓഡിയൻസ് വരെ എത്തുന്നത് സോ താങ്ക് യു സോ മച്ച് ആൻഡ് കൊളന് ഉണ്ടായി നമ്മള് മൂവിൽ ത്രൂ ഔട്ട് നമുക്ക് രണ്ട് മൂന്ന് കുട്ടി പാപ്പാസ് ഉണ്ടായി ലൈക് ഫോർട്ടി എയ്റ്റ് ഡേയ്സ് അല്ലെങ്കിൽ തേർട്ടി ഡേയ്സ് ഉണ്ടായ സോ അവരുടെസിന് താങ്ക് യു പറയണം ബിക്കോസ് നമുക്കറിയാം ഭയങ്കര കഷ്ടമാണ് ഒരു കുട്ടീനെ എല്ലാവരുടെ കയ്യിലും നമ്മൾ കൊടുക്കുമ്പോൾ അത് പാടാണ് പക്ഷെ ആ പേരന്റ്സിന് ഒരിക്കലും ഒരു പ്രശ്നം ഉണ്ടായില്ല ആൻഡ് ദ ആക്ച്വലി ട്രസ്റ്റഡ് ആസ് കുട്ടിനെ ഞങ്ങളുടെ കയ്യിൽ തന്ന ഒരു പ്രശ്നമില്ലായിരുന്നു സോ താങ്ക്സ് ടു അവരുടെ പേരൻസിന് ആൻഡ് എല്ലാ ആക്ടേഴ്സിനും എന്താ എൻ്റെ ഗ്രൂപ്പ് ഞാൻ കുറെ സംസാരിക്കുന്നില്ല ബിക്കോസ് എനിക്കറിയാം സംസാരിക്കുമ്പോ നീങ്ങുമ്പോൾ ഓരോ തുടങ്ങും സോ എന്റെ ഇനിയും വരുന്ന പടങ്ങളിൽ നിങ്ങൾ എല്ലാവരുടെയും സപ്പോർട്ടും അനുഗ്രഹവും ഞാൻ പ്രതീക്ഷിക്കുന്നു താങ്ക് യു സോ മച്ച്